ஃபைன் போறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள்கிட்ட ஏன் ஃபைன் போடுறீங்க? அம்பத்தூர்ல எங்க ஹோல்சேல் கடை எங்க கவர் விற்கிறாங்க உங்களுக்கு தெரியாதா தெரியாதா?
ஏ சும்மா வீடியோ அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க நூறு ரூபாய் ஃபைனு பெட்டிகோன்னு சொல்லிட்டோம்
தெரியாதுங்களா? சார் வச்சிருக்காங்க சார் சார் நீங்க இருங்க இருங்க. நீங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சொல்றீங்க வச்சிருக்காங்க இப்போ அதே தான் நான் கேக்குறேன்.
ஆமா. ஆமா.
இவங்க கிட்ட நான் நூறு ரூபாய்க்கு பூ வாங்குறேன் இந்த கவர் என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
சரி
இப்போ என்கிட்ட கவர் இருக்கு, என்ன பண்ணலாம்?
அவங்க விக்கலன்னா உங்க கையில வராதுங்க.
சார், இந்த கவரை இன்னொருத்தர் கவர் கார் விக்கலனா இந்த கவர் இவங்களுக்கே வராது.
அதுதாங்க. அதான் மேனுபேக்சரிங் அம்பத்தூர்ல இல்ல
அதுதான் நானும் சொல்றேன். சார். அம்பத்தூர்ல மேனுஃபேக்சர் இல்ல, சேல்ஸ் இருக்குல்ல.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுங்க எந்த இடத்துல சேலுன்னு சொல்லி கொடுங்க.
சார் சேல்ஸ் இருக்குல்ல. சார், அதை நீங்க தான் சார் பார்க்கணும், அதை நான் பார்க்க கூடாது.
இப்ப என்ன இவங்களுக்கு பிளாஸ்டிக் வச்சிருந்தவங்களுக்கு ஃபைன் போடக்கூடாது
சார், பிளாஸ்டிக் இவங்க வச்சு இல்ல, இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க. நீங்க விக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க.
அதுவே தப்பு தானுங்க
அதுதான் சார், இது தப்புன்னு நீங்க சொல்றது தெரியுது.
சொல்ற கேளுங்க சொல்ற கேளுங்க.
ஆ, சொல்லுங்க.
பிளாஸ்டிக் வந்து வணிக கடைகளாகட்டும், தயாரிக்கிற இடமாகட்டும், இந்த மாதிரி பொட்டி கடையாக எல்லாத்துக்கும் ஃபைன் தனி.
சொல்லுங்க.
இவங்களுக்கு நூறு ரூபாய் ஃபைன்.
சார், நீங்க சொல்றது நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேன் சார் நீங்க உங்களுக்கு நூறு ரூபா இல்ல ஆயிரம் ரூபா கூட ஃபைன் போடுங்க நான் வேணானே சொல்லல நீங்க ஆயிரம் ரூபா ஃபைன் போடுங்க, ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் போடுங்க சரிங்க சார் கவர்மெண்ட் ரூல் பண்ணி நீங்க போடுங்க, நான் வேணானே சொல்லல.
அந்த விக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் இருக்கு ஆமா. ஆ. சரி இவங்களுக்கு நூறு ரூபாய் தான் ஃபைன்
இந்த கவரு இந்த புதூர் மார்க்கெட்டுக்கு இதே புதூர்ல ஹோல்சேல் கடையில இருந்து வருது.
சரி.
வேற எங்க இருந்தோ வரல, இதே புதூர்ல இருந்து வருது.
எந்த ஹோல்சேல் கடையில இருந்து சொல்றேன் நானும் ஒவ்வொன்னா பார்த்துட்டு இருக்கேன் வீடியோ பண்ணிட்டு ஏங்க நாங்க வந்து
சார், அதை நீங்க தான் சார் பார்க்கணும். நீங்க தான் சார் பார்க்கணும் நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னால், நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே உங்க வண்டி வரதுக்கு முன்னாடியே, ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லா கடையும் வாங்கிட்டு வரேன்
நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்க வரதுக்கு முன்னாடியே உங்க ஆளுங்க தகவல் சொல்லிடுறாங்க, இன்னைக்கு ரைடு வருது கவரை உள்ள வைன்னு.
நீங்க சும்மா ஏதாவது நீங்களா இருக்கீங்க சும்மா ப்ரூவ் பண்ணு நான் பிளாஸ்டிக்க வச்சிருக்காங்க நான் ஃபைனை போடுறேங்க
யா நான் நான் ப்ரூவ் பண்ணிட்டா? நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார் நீங்க நீங்க ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லல. நீங்க ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லல.
அப்பா, இது இவங்க வந்து பிளாஸ்டிக் இதை வச்சிருக்காங்கப்பா.
எடுங்க எடுங்க எடுங்க.
பிளாஸ்டிக் இது வச்சிருக்காங்கப்பா என்ன அது நூறு ரூபா ஃபைன் சொல்லியிருக்கேன்.
வச்சிருக்காங்க.
நூறு ரூபாய் ஃபைனு வந்து முடியாதுன்றாங்க. நம்ம போய் இது பண்றோம் வந்து நோட்டீஸ் ரெடி பண்ணுவோம்.
நீங்க நூறு ரூபா ஃபைனை யாரும் முடியாதுன்னு சொல்லல. இந்த ஏரியால கவர் இருக்கிற விக்கிற கடையை நீங்க ஏன் ஃபைன் போடல இது வரைக்கும்? அதை தான் நான் கேக்குறேன், ஏன் ஃபைன் போடல?
உங்களுக்கு தெரியுமா ஃபைன் போடல? நீ நீங்களா வீடியோ எடுத்து நீங்களா பேசிட்டே இருக்கீங்க
சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்களா போட்டிருக்கீங்களா? அப்ப இந்த கவர் எங்க இருந்து வந்துச்சு?
எது, எது?
இந்த கவர் எங்க இருந்து வந்துச்சு?
அதுதாங்க.
எங்க இருந்து வந்துச்சு?
இவங்க எப்படி விக்கிறாங்களோ அதே மாதிரி தெரியாதமா திருத்தனமா விற்கிறான்
சார் ரைடு வரது முன்னாடி உங்க ஆளுங்களே சொல்லிட்டு போற, ரைடு வந்து கவர் எடுத்து உள்ள வாங்கிட்டு நான் ஏங்க, நான் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன், மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன்.
ஏங்க
உங்க ஆளுங்க வந்து சொல்லுமா வீடியோ எடுத்து கொடுக்கட்டா கொடுக்கட்டா, எடுத்து கொடுக்கட்டா? சும்மா என்னவோ ஏமாந்தவங்க மேல எலிச்சா அது மாதிரி ஏமாந்தவங்க ஏறி மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் சும்மா தள்ளுவலி விக்கிறவங்கள போய் கேளுங்க. நாங்க கவர் கடையில லாட் லாட்டா வித்துன்னு அவனை விட்டுறீங்க. பத்து ரூபா நூறு ரூபாய் வியாபாரம் பண்றவங்க வந்து கேக்குறீங்க எப்ப பார்த்தாலும்.
லாட் லாட்டா எல்லா கடையும் தாங்க செக் பண்றாங்க.
செக் எங்க புடிச்சிருக்கீங்க? எங்க புடிச்சிருக்கீங்க? லாட் லாட்டா இருக்கிறது தான் உங்களுக்கு பணம் வருது இல்ல, அப்புறம் எப்படி பிடிப்பீங்க? ஏமாந்தவன் தானே, தெரு வரது.
சும்மா பேசுறீங்க சும்மா
யார் அனாவசியமா பேசுறீங்க? யார் அனாவசியமா பேசுற? யார் அனாவசியமா பேசுற?
சும்மா வீடியோ சொல்லி வாய்க்கு
எல்லாம் எல்லாமே நடக்குது சார், எல்லாமே நடக்குது, எல்லாமே நடக்குது சார். இந்த புதூர்ல எவ்வளவு இடத்துல கவர் விற்கிறாங்க, ஆனா நீங்க அது வரைக்கும் நீங்க யாரும் பிடிச்சது இல்ல. யாரும் நீங்க போய் செக் பண்ணதே கிடையாது. எத்தனை இடத்துல போய் செக் பண்ணிருக்கீங்க சார்?
வேற கவர் வாங்குங்கன்னு
வேற கவர் நான் வாங்கணும், இந்த கவர் கிடைக்கிறது ரேட் கம்மியா கிடைக்கும் வாங்குவாங்க சார். நானே ஒரு இட்லி பத்து ரூபா நாங்க வாங்க மாட்டேன், ஒரு ரூபாய் கொடுக்கறதுல வாங்குவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்க விற்கிறத ஸ்டாப் பண்ணுங்க நீங்க ஸ்டாப் பண்ணுங்க விற்கிறத.
சரிங்க நீங்க வாங்க.